நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது டெலிகிராமில் நிறைய airtrop போய்கிட்டு இருக்குது. அது நம்ம முன்னால் நிறைய airtrop அட்டன் பண்ணுவோம். அதில் சில இதில் காயின் கொடுப்பாங்க, சில இதில் கொடுக்க மாட்டாங்க, சில இதில் வேல்யூ இருக்கும், சில இது நல்ல ரேட்டுக்கு போகாது. ஆனால் இப்போ டெலிகிராமில் ஓரளவுக்கு வருது குறைஞ்சிது. ஒரு ரெகுலராக டெய்லி ஒரு 5 நிமிஷம் ஒர்க் பண்ணவங்களுக்கு ஒரு 5000லேருந்து 6000, 5000லேருந்து 10,000 அசால்ட்டாக கிடைக்கும், நம்ம மாதிரி பண்ணுதவங்களுக்கு, சரிங்களா? ஆனால் எல்லோரும் ஜாயின் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணதில்லை. அதனால் அதில் உள்ள இன்கம் கிடைக்காம போகுது. telegram bot வந்து கஷ்டமான வேலை, அதில் எதுவுமே இல்லை, ஈஸியானதான், கேம் மாதிரி தான் இருக்குது. இதில் சில கேமுக்கு சில பேர் டவுட் இருக்குது, அதை வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் தகவல் சொல்கிறேன். இது WSC coin ஒன்று போட்டோம் இல்லையா, அது கூட ஜாயின் பண்ணி இவங்களும் போட்டிருக்காங்க. நல்ல airtrop, சரிங்களா? யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி டெலிகிராம் இல்லாதவங்க டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் இருக்கவங்க ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். இதில் நிறைய airtrop வந்துக்கிட்டு இருக்குது, சரிங்களா? இவ்வளோ airtrop நம்மளால் அட்டன் பண்ணவே முடியாது, அவ்வளோக்கான airtrop வருது. இதனால் நம்மளால் முடிஞ்சது குறைஞ்சி எல்லோரும் ஒரு 4லேருந்து 5 பண்ணுங்கள், சரிங்களா? அவ்வளோதான் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ணுதா திறமை இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா இந்த 5 பண்ணி 5யுமே கரெக்டாக பண்ணாலே நமக்கு ஓரளவுக்கு ப்ராஃபிட் தான். இல்லை எனக்கு ஒரு 2 3 தான் பண்ண முடியும்னா குறைச்சிக்கோங்க, கூட்டிக்கிட வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக உங்களால் ரெகுலராக கொண்டு போக முடியாது. ரெகுலராக பண்ணிட்டா அதில் இன்கமும் கம்மி தான், சரிங்களா? இதில் வேற ஒன்றும் இல்லை, வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன் லிங்கை. கிளிக் பண்ணி டெலிகிராமுக்குள்ளே போய்க்கோங்க. ஓப்பன் ஆனாலும் உங்களுக்கு இந்த மரம் வந்து எனக்கு ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வந்து பச்சை கலரில் இருக்கும், இந்த கலரில் இருக்கும், சரிங்களா? இது நான் இப்போது ஒரு 199 ரூபா கொடுத்து இந்த மரத்தை வாங்கியிருக்கேன், சரிங்களா? இதை பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் இதிலே ஏர்ன் பண்ணலாம். ரெஃபர் பண்ணால் இன்னும் இன்கம், ரெஃபர் பண்ணட்டாலும் நீங்கள் ஓனாகவே ஏர்ன் பண்ணலாம். இப்போ நிறைய ஏர்ட்ராப்பில் பார்த்திங்கன்னா ரெஃபர் பண்ணதோட ரெஃபர் பண்ணாத இருக்க ஏர்ட்ராப்பில் நிறைய இன்கம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? யூடியூப் சேனலில் வச்சு கிட்டத்தட்ட 10-20,000 பேர் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கவரே காயின் கம்மியாக தான் ஏர்ன் பண்ணியிருக்காரு. ஆனால் சிங்கிளாக பண்ணவங்க நிறைய காயின் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க ரெகுலராக அந்த ஒரே வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, சரிங்களா? பண்ணுதவங்க பண்ணுங்கள், பண்ணாதவங்களை பற்றி குழப்பம் இல்லை. வேற ஒன்றும் இல்லை, இந்த மரத்தில் டெய்லி ஒரு புழு மாதிரி வருது, சரிங்களா? கம்பளி பூச்சி மாதிரி வருது. அது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு காமிக்க, சரிங்களா? இந்த ஏறணுன்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். டெய்லி இதை ஒரு திருப்பு கிளிக் பண்ணாலே இதில் நமக்கு காயின் கிடைக்கும், சரிங்களா? லாகின் கொடுத்தீங்கன்னா இது 8வது நாள், நான் இது 13வது நாள் பண்ணுவேன். டெய்லி கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு காயின் கிடைக்கும். இதை ஏர்ன் பண்ணுங்கள். அரை காயின் ஒரு காயின் தான் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. காயின் குறையா கொடுத்தாலே அதோடய மதிப்பு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது ரொம்ப கம்மியாக கொடுக்காங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒர்த்துள்ள காயின் தான், சரிங்களா? அதுபோக இதை டெய்லி கம்பல்சரி பண்ணுங்கள்.
அடுத்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 3 பேர் ரெஃபர் பண்ணிங்கன்னா 5 காயின் கிடைக்கும், சரிங்களா? முடிஞ்சால் பண்ணுங்கள். ரெஃபர் பண்ணது என்றைக்குமே நல்லது தான், சரிங்களா? இருந்தாலும் ஒரு 3 பேரை முடிஞ்சால் ரெஃபர் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் வேலை. ஃப்ரெண்டுக்கு நீங்கள் உங்கள் லிங்கை அனுப்பி, லிங்க் வேறு இருக்காது, இந்த ஃப்ரெண்ட்ஸில் தான் இருக்கும், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா லிங்க் இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம். அதை ஷேர் பண்ணி அவங்க அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு 3 பேர் கிடச்சிருவாங்க. அவங்க ரெகுலராக பண்ண இஷ்டம் இருக்கவங்க பண்ணுதாங்க, பண்ணலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 2 நிமிஷம் வேலை, சரிங்களா? இதில் மெயினாக வேலைன்னா இதை க்ளைம் பண்ணுறது தான், சரிங்களா? ரெகுலராக வரும். இந்த ஏரோ மார்க் இருக்கு இல்லையா, இந்த கொக்கி மார்க், இந்த கொஸ்டின் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் புழு வந்திருக்கும், சரிங்களா? கம்பளி பூச்சி மாதிரி வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது காயின் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புழு வந்து உங்களுக்கு வாலெட்டில் ஆட் ஆயிரும். அதுபோல் இதை க்ளைம் பண்ணுங்கள். இது வந்து இந்த காயினில் ஆட் ஆயிரும், சரிங்களா? எனக்கு இந்த மரத்தை நான் எதுக்கு வாங்கினேன்னா ஒரு 70 நாளைக்கு நான் சப்போஸ் இன்றைக்கி டெய்லி ஒரு காயின் தான் ஏர்ன் பண்ணோம்னா எனக்கு 2 காயினாக கிடைக்கும். என்ன காரணம்னா அது ஒரு 199 ரூபா அதில் கேட்டிருந்தாங்க. இந்த ஏர்ட்ராப்பில் கிடைக்குமா கிடைக்காதா, இன்கம் வருமாங்கிறது வேறு விஷயம். அதாவது கிடைக்கும், நிறைய வருமானம் எனக்கும் தெரியாது, சரிங்களா? இருந்தாலும் ஒரு 70 நாள் டபுள் பண்ணுவோமே, ஒரு 200 இன்வெஸ்ட் பண்ண போய் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் யாரும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரீயாக பண்ணுதாங்க, ஃப்ரீயாகவே பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள், சரிங்களா? ஏதாவது பண்ண எனக்கு ஒரு 200 இன்வெஸ்ட் பண்ண சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த ஆந்த படம் இருக்கு இல்லையா, இந்த ஆந்த படத்தை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நான் இது வரைக்கும் இந்த மரத்துலேருந்து பிடிச்ச கம்பளி பூச்சி புல்லாம் இதில் இருக்குது, சரிங்களா? இது வந்து இதுக்கு உணவாக கொடுக்க மாதிரி. இதுக்கு உணவு கொடுக்கணுன்னா என்ன செய்யணும்னா, இது ஒரு 3 மணி நேரத்தில் இது முடிஞ்சிடும். இந்த இடத்துல கிளைமுன்னு இருக்கும். கிளைம் கொடுத்துட்டு திருப்பி ஸ்டார்ட்டு கொடுத்துடணும். ஸ்டார்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி கிளைம் கொடுத்துடணும். கிளைம் கொடுத்துட்டு ஸ்டார்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னால் இந்த பறவையை அமுக்கி பிடிக்கணும், சரிங்களா? இப்படி அமுக்கி பிடிச்சிங்கன்னா, இந்த இடத்துல அமுக்கி பிடிச்சிங்கன்னா இதில் 0ன்னு இருக்கும், அடுத்து 100ஆக மாறிடும். அதாவது சாப்பாடு கொடுத்த மாதிரி மைனிங் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான். இது கொஞ்சம் குழப்பத்துக்கு ஒன்றுமே நீங்கள் பண்ணுங்கள், இல்லை தப்பாக பண்ணதுக்கு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? வேறு எதுவும் டவுட்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் free crypto ன்னு ஒரு குரூப் இருக்குங்களா, அது ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் கூட ஜாயின் பண்ணிங்கன்னா பழைய லிங்கெலாம் உங்களுக்கு தெரியாது. டெலிகிராமில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்கள் பழைய டெலிகிராம் airtrop எல்லாமே காமிக்கும். உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க எதுலனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். முக்கியமான அப்டேட் அதில் கன்ஃபார்மாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். வாட்ஸ்அப் குரூப்பில் எப்போதுமே இருக்கும், கண்டிப்பாக அதுலேயும் அப்டேட் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருப்பேன், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் அந்த மரத்தை வாங்கணும்னு சொன்ன முடியாது, அது இந்த ஸ்டாருக்குள்ளே தான் இருக்குது. இந்த ஸ்டாரை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆஃபர் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், கொஞ்ச நாள் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதில் எதனாலும் நீங்கள் பை பண்ணலாம். ஆனால் மெயின் அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பை பண்ணலாம். இது ஒரு 90 ரூபா 80 ரூபா வரும். அதில் அதிலே பார்த்துடலாம், சரிங்களா? இதில் ஒரு 199 ரூபா 200 ரூபா இருந்துச்சு. அந்த ஒரு இதை வாங்கியிருக்கேன், செக் பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணோன்னே சில பேருக்கு ஓப்பன் ஆகாது. ஒரு நாள் இல்லை ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் ஆகும். டேரெக்டாக உங்கள் ஜிபேக்குள்ளே போகும், சரிங்களா? உங்கள் மெயில் ஐடியோட பாஸ்வேர்டு கேட்கும், கொடுத்தீங்கன்னா பேமெண்ட்டு கேட்கும். நீங்கள் பே பண்ணிங்கன்னா அந்த மரம் உங்களுக்கு எலிஜிபிள் ஆயிரும். அப்படி பே பண்ணி முடித்தோடனே என்னடா இன்னும் வரலேன்னு சொல்லி நினைக்காங்க, திடீர்னு எரர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். உங்கள் பேமெண்ட் எங்களுக்கு வரலன்னு சொல்லி சொல்லும். எதுக்குமே பே பண்ணால் கன்ஃபார்மாக எடுத்துக்கிடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே இதை ரெண்டாம் முறை கிளிக் பண்ணிங்கன்னா, இதே இதை கிளிக் பண்ணிங்கன்னா பை பண்ணிட்டீங்கன்னு சொல்லி வந்துடும், சரிங்களா? ஏன்னா நான் முதல்ல பர்ச்சேஸ் பண்ண எரர் ஆன மாதிரி இருந்துச்சு, ஆனால் க்ளைம் ஆயிருக்கு, சரிங்களா? நான் எதுவும் குழப்பத மாதிரி எதுவும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். இல்லை எதுவும் டவுட்டுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். இந்த airtrop யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். WSC coin எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி இது இம்பார்ட்டண்ட், சரிங்களா? யாரும் விட்டுற வேண்டாம். இதில் நான் எல்லாம் சொல்லிட்டேன். இதில் உங்களுக்கு சில பேர் கேமில் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. அவங்க இதில் வேறு எதுவும் ஈஸியாக ஏர்ன் பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஏன்னா எனக்கும் தெரியாது. எனக்கு இந்த இதில் ஒர்க் பண்ணால் காயின் கிடைக்கும், கண்டிப்பாக ஒரு airtrop கிடைக்குங்கிற விஷயம் மட்டும் தான் தெரியுமே தவிர இதில் வேறு எதுவும் குயிக்காக பண்ணதுக்கு ஆப்ஷன் இருக்கான்னு எனக்கும் தெரியாது, சரிங்களா? இதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எனக்கு யாரும் இதை சொல்லலை. airtrop லிங்க்கு கொடுத்தாங்க, ஆனால் இதில் எப்படி கேம் பண்ணுறதுங்கிற விஷயத்த சொல்லலை, சரிங்களா? சரி, நன்றி நண்பர்களே. முடிஞ்ச வரைக்கும் இந்த இதை நிறைய ஏர்ன் பண்ணுங்கள், யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த ஏர்னுங்கிற ஆப்ஷன் இந்த டெலிகிராம் பாட்டில் எல்லா டெலிகிராம் பாட்லேயும் ஏர்னுங்கிற ஆப்ஷன், டேஸ்க்குங்கிற ஆப்ஷன் இருந்தால் உள்ளே போய் ஓரளவுக்கு முடிஞ்சதை கம்ப்ளீட் பண்ணுங்கள், சரிங்களா? முடிஞ்சதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். இந்தாங்க seed அப்டேட்ஸு கிளிக் பண்ணால் அதில் போய் பார்த்துட்டு திருப்பி வெளியே இருந்தீங்கன்னா போதும், இந்த காயின் ஆட் ஆயிரும். இதில் யூடியூப் வீடியோவில் பார்த்துட்டு லைக் போட்டு வந்தேன், இதை ஃபாலோ பண்ணேன். ட்விட்டர் airtrop பண்ண தான் ஆசை இருக்க எல்லாருமே ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டு, ஒரு டெலிகிராம் அக்கௌண்ட்டு எல்லாம் வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராமும் வச்சுருந்தா நல்லது தான், சரிங்களா? இதை ஃபுல்லாக பார்த்தீங்களா WSC coin அவங்களே கொடுத்துருக்காங்க, டேஸ்கே கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாமே காயின் கொடுத்தாங்க, சரிங்களா? அதுபோக இதில் நான் என்ன செஞ்சேன், முதல்ல காயின் நிறைய கிடச்சிது. இதில் போய் நிறைய நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், சரிங்களா? இந்த இதான் மார்க்கெட் ப்ளேஸு. இதில் போய் இந்த புழுலாம் இருக்கு இல்லையா, அதிலலாம் பர்ச்சேஸ் பண்ணேன். அப்புறம் இதில் முட்டை இருக்கு இல்லையா, முட்டை தான் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. காயின் எண்ணிக்கையும் ஜாஸ்தியாக இருக்குது. 80 காயின் 90 காயின் இருக்குது. அவ்வளோ காயின் நம்மகிட்ட இல்லை. சப்போஸ் உங்களால் ஏர்ன் பண்ண முடிஞ்சுன்னா இந்த முட்டையை வாங்க, அந்த முட்டைக்கு நல்ல வேல்யூ, சரிங்களா? சரி, இந்த airtrop எப்படியும் ஒரு 1.5 மாதத்துலேருந்து 2 மாதம், 2 மாதம் கூடவே ஓடும், சரிங்களா? யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். லாங் டைம் 3 மாதம் இல்லை, ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் பண்ண ஏர்ட்ராப்பே இருக்குது. ஒரு 3 மாதம் பண்ணதை பற்றி தப்பு இல்லை. ஆனால் கண்டிப்பாக இதில் ஒரு நல்ல இன்கம் இருக்குது. நன்றி நண்பர்களே. இதில் வேறு எதுவும் டவுட்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த பூஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா தண்ணி அப்டேட் பண்ணுறது, மரத்தை அப்கிரேட் பண்ணி, இதுக்கு இப்படிலாம் காயின் எடுப்பாங்க. இந்த ஸ்டோரேஜ் இது மூணுமே நீங்கள் அப்கிரேட் பண்ண பண்ண உங்களுக்கு கிடைக்க காயினோட அளவு அதிகமாகும். முடிஞ்சால் நீங்களும் பண்ணுங்கள், சரிங்களா? ஆனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காயின் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, இந்த காயின் ஏறுறதுக்கு பார்த்துக்கோங்க. நன்றி நண்பர்களே. சரி, அடுத்தும் ஒரு அப்டேட்டு. இந்த airtrop ஆப்ஷனை கிளிக் பண்ணால் உங்களுக்கு airtrop கிடைக்கும், எதை மூலமாக கிடைக்கும்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. அதாவது எது மூலமாக நான் உங்களுக்கு airtrop கொடுக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேம்ஸ்டர் கோம்பட் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும். கார்டு வாங்கினவங்க, அடுத்து காயின் ஷேர் பண்ணவங்க, ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபர் பண்ணவங்க, இவங்களுக்கு தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. அதேமாதிரி இவங்களும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வர சீடு இன்கம் எவ்வளோன்னு பார்க்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணியிருக்கீங்களா அதை பார்க்காங்க, அச்சீவ்மெண்ட்னா லெவல் அப்கிரேட் பண்ணணும் இல்லையா அதை பார்க்காங்க. சீடு சப்ஸ்கிரைப் பண்ணால் டெலிகிராமில் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணது, யூடியூப் சேனலில் ஜாயின் பண்ண சொல்லுவாங்களே அதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்காங்க. அடுத்து இந்த ஒரு விஷயம் முக்கியமான விஷயம், இதில் உங்களுக்கு ஒரு காயின் கிடைக்கும். ஆடு ஷீடுன்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் டெலிகிராம் ப்ரொஃபைல் நேமை இந்த சீடுன்னு சொல்லி மாற்ற சொல்லுதாங்க. இதை எப்படி மாற்றணும்னு சொல்லுங்கள். மாற்றணும்னா நீங்கள் வெறும் சீடுன்னு சொல்லி அங்கே போய் டைப் பண்ணிங்கன்னா அதுக்கு இவங்க காயின் கொடுக்க மாட்டாங்க. இந்த இடத்த அமுக்கி பிடிங்க, சரிங்களா? சீடுன்னு இருக்கு இல்லையா, அதை அமுக்கி பிடிங்க. அமுக்கி பிடிச்சா ப்ளூ கலரில் மாறுதா, அதை அப்படியே இழுங்க. இந்த செடியையும் சேர்த்து காப்பி பண்ணுங்கள், சரிங்களா? லேசாக இழுத்தீங்கன்னா, இங்கே இருந்து இங்கே இழுத்தீங்கன்னா இந்த சீடும் காப்பி வரும். இப்போ காப்பின்னு மேலே கேட்க இல்லையா, காப்பி கொடுத்துருங்க. அப்புறம் நேராக டெலிகிராம்குள்ளே வந்துடுங்க. இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, மை ப்ரொஃபைல்னு அதை கிளிக் பண்ணுங்கள். இது நிறைய டெலிகிராம் பாட்டில் இந்த ஆப்ஷன் கொடுக்காங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு, அதாவது டெலிகிராம் நேரில் அவங்க டெலிகிராம் பாட்டோட நம்பர் கொடுத்தீங்கன்னா, அதாவது அவங்க பேரை கொடுத்தீங்கன்னா, அவங்க கொடுக்கக்கூடிய சொன்ன பேரை சொன்ன கொடுக்கக்கூடிய பேரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காயின்ஸ் தரேன்னு சொல்லிட்டு. இதில் என்ன செய்யணும், இந்த பென்சில் மார்க் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் என்னுடைய ஃபஸ்ட் நேம் இருக்கு இல்லையா, இதான் என்னுடைய ஃபஸ்ட் நேம். இதில் நான் பேச்சியை எடுத்துட்டு சொல்லியே காமிச்சிருந்தேன், சரிங்களா? காப்பி பண்ணிங்களா, இங்கே அமுக்கி பிடிச்சி பேஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா அந்த செடியோடு வந்துடும். இதே சப்போஸ் நீங்கள் டைப் பண்ணிடலான்னு பார்த்தீங்கன்னா செடி படம் வராது. செடி படம் வரலன்னா அவங்க தரமாட்டாங்க. கொடுத்து இந்த டிக் மார்க்கை கொடுத்துட்டிங்கன்னா சேவ் ஆயிரும், சரிங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காயினு ஒரு திருப்பி இல்லை ரெண்டு திருப்பி செக் பண்ணி பாருங்கள், கிளைம் ஆயிரும். இல்லை டெலிகிராம் மட்டும் வெளியே வந்துட்டு ரீப்ரெஸ் பண்ணிட்டு ரெண்டாவது கிளிக் பண்ணிங்கன்னா கிளைம் ஆயிரும். ஆனதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பேரை மாற்றினாலும் மாற்றிக்கலாம், சரிங்களா? அதை பற்றி ஒன்றும் குழப்பம் இல்லை. இருந்தாலும் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஏன்னா வேறு டெலிகிராம் பாட்டில் இதே மாதிரி பேர் வைங்கன்னு சொன்னால் இதில் காயின் ஏர்ன் பண்ணி முடிச்சோன்னா அந்த டெலிகிராம் பாட்டு பேரை வைக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. இதில் வேறு எதுவும் டவுட்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.